எங்கள் உயிர்மெய் சுட்டிகள். இது செந்தமிழ் செல்லத்திற்கான பிரம்மாண்ட தேடல். இந்த மேடையை அலங்கரிக்க இருக்கிற அடுத்த செந்தமிழ் செல்லம் அன்பு தம்பி பரந்தாமன். வாங்க. வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ராமலிங்கபுரம் என்ற கிராமத்திலிருந்து,
எந்த ஊர்ல இருக்கு? எந்த ஊருக்கு பக்கத்துல இருக்குது?
சிவகங்கை பக்கத்தில்.
சிவகங்கை மாவட்டம் ராமலிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
குன்றென நிமிர்ந்து நில்.
ஆஹா, பாரதியாரினுடைய புதிய ஆத்திச்சூடியிலிருந்து குன்றென நிமிர்ந்து நில் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல பரந்தாமன் பேச இருக்கிறார். கேட்கிறதுக்கு நாங்க எல்லோரும் ஆவலாக காத்திருக்கிறோம். இது உங்களுக்கான வாய்ப்பு, சரியா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள்.
அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகின்ற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். அனைவருக்கும் அன்பு நிறை நல் வணக்கம். குன்றென நிமிர்ந்து நில். உலகில் மிகச் சிறந்த வரம் எது? மனித உருவெடுத்து எந்தவித உடற்குறையும் இன்றி முழுமையாக பிறப்பது என்கிறார் அவ்வை பாட்டி. அவ்வாறு பிறந்த மனித குலம் தாமே தம்மை மாய்த்துக் கொள்வது இயற்கைக்கும் மனித அறத்திற்கும் எதிரான செயலாகாதா? சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் அனைவரும் உள்ளோம். இன்று பெரிய பொறுப்பில் உள்ளோர், கலைத்துறையில் உச்சம் கண்டோர், உழவு தொழிலில் உள்ளோர், மாணவர் பருவத்தில் பரிதவிப்போர் என்று பல்துறை மனிதர்களும் சிக்கலுக்கு உள்ளாகும் பொழுதே தங்களது உயிர்களையும் பெயர்களையும் மாய்த்துக் கொள்வதற்கு அறிகுறை தேடுகிறார்கள். இது இல்லாமல் வாழ அமைந்திடுமா? அமைந்திடும். உலகில் உன்னதனமான ஒன்றை பெரும் தகுதி எனக்குள்ளது. என்னை நான் உள்ளவாறே ஏற்றுக்கொள்கிறேன். பிறரை நான் தாழ்நிலையில் ஒப்பிட்டுக் கொள்ள மாட்டேன். பிறர் கணிப்பை விட என் மீதான என் கணிப்பே சரியானது. என் வாழ்வியலை நல்ல வடிவமைக்கக்கூடிய தகுதி எனக்குள்ளது என்று பல கருத்துகளையும் எண்ணங்களையும் மனிதன் வாழ்வியலாக்கும் பொழுதே மனிதன் மாய்த்துக் கொள்வதற்கு அறிகுறை தேடமாட்டான், தடம் பதித்து செல்வதற்கு அறிகுறை தேடுவான். மூன்று முறை தற்கொலைக்கு தள்ளப்பட்ட சிரிப்பு சக்கரவர்த்தி சார்லிங் சாப்ளின் பல எதிர்ப்புகளில் தங்களது உயிரை மாய்த்துக் கொள்ளவில்லை. பதிலாக அசைக்க முடியாத பிரிட்டிஷ் என்னும் பெயரை பெற்றார். செக்கிழுத்த செம்மல் வ மு சி போன்ற பல சான்றோர்கள் பல எதிர்ப்புகளில் தங்களது உயிர்களை மாய்த்துக் கொள்ளவில்லை. பதிலாக புடம் போட்ட தங்கம் போல் மிளிர்ந்தனர். தங்களை சார்ந்தவர்களையும் மிளிர வைத்தனர். எனவே உங்களை எதிர்க்க வரும் எதிர்ப்புகள் உங்களை சோதிக்க வந்த நெருப்பு என்ற பார்வையில் பாருங்கள். அந்த நெருப்பிலும் நீங்கள் தங்கம் போல் ஜொலி ஜொலிப்பீர்கள். இனி ஏனும் என் வாழ்க்கையில் நான் குன்றென நிமிர்ந்து நிற்பேன். அப்படி என்றால் உங்களது வாழ்க்கை? நன்றி.
பரந்தாமன், ரொம்ப அழகான ஒரு தன்னம்பிக்கை உரையை இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரையை வழங்குறாங்கன்னு கேட்கலாமா?
ஆ
அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அற்புதமான வெள்ளை உடையோடு வேட்டியோடு தமிழர் மானம் காத்து வந்திருக்க உனக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி.
உன்னுடைய பேச்சில் வந்து அறம் இருந்தது, தரம் இருந்தது. அடுத்த சுற்றுக்கு நீ தயாராகி கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.
அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம்.
நான் நம்முடைய சொல்லின் செல்வர் மணிகண்டன் அண்ணா அவங்க ஸ்டைல்லே சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எம் எஸ் உதயமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் நிறைய தன்னம்பிக்கை உரை கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. ஒருவேளை அவர் ஒரு பேச்சாளராக இருந்து சின்ன பையனாக இருந்தால் நிச்சயமாக பரந்தாமனாக தான் இருந்திருப்பார்.
நன்றி.
நீங்கள் பேசிய தலைப்பு குன்றென நிமிர்ந்து நில். இன்னைக்கு உங்கள் பேச்சு குன்றென நிமிர்ந்திருக்கிறது. நீங்கள் இந்த தொடர் முழுக்க ஒரு குன்றை போல மிளிர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்வோம். நானோ சகோதரி கவிதா அவர்களோ ஒருவருடைய பேரை இங்கே நினைவு கூர்வதனுடைய நோக்கம் அவர்களை கௌரவிக்க வேண்டும், அவர்களை போன்று அடுத்த தலைமுறை வர வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு ஒருவர் இல்லாத போதும் அவர்களுடைய பெருமையை பேரை குறிப்பிடுவது பசுமரத்து ஆணி போல அடுத்த தலைமுறை இதயத்தில் பதிய வேண்டும் என்கின்ற குறிக்கோள். ஆமென்றால் கைத்தட்டலாம். சபாநாயகர் தொடரலாம்.
அற்புதமான ஒரு வாழ்த்துரையை இரண்டு நடுவர்களும் வழங்கி இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த சுற்றுகள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல உங்களுடைய பேச்சு குன்றென ஒளிர சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
செந்தமிழ்.